Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச சட்டங்களையும் போர் விதிமுறைகளையும் பின்பற்றக்கூடிய ஒரு நாடு israel அப்படின்னு israel சொல்லி வந்தாலும், காசா விவகாரத்தில் உலக அரங்கில் தன்னுடைய மதிப்பை இழந்திருக்கு அப்படின்னு சொல்லி சமீப காலமான சில ஆய்வுகள் தெரிவிக்கிறது. அந்த ஆய்வுகள் எந்தெந்த நாட்டில் நடத்தப்பட்டது, அந்த நாட்டில் israel மீதான நம்பகத்தன்மை எப்படி இருக்கிறது என்பதை இந்த காணொளியில நம்ம பார்ப்போம். காசாவை முழுமையாக கைப்பற்றணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்துல Benjamin Netanyahu செயல்பட்டாலும், காசால இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்புகளை முழுமையாக அழித்து ஒழிக்கணும் அப்படிங்கக்கூடிய இன்னொரு திட்டத்தையும் நேதன்யாகு கூறி வந்தாலும், பாலஸ்தீனத்துக்கு சொந்தமான மேற்கு கரையில் israel மேற்கொள்ளும் அடக்குமுறைகள் ஆகியவை இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுள்ள தர்ம சங்கடம் அப்படின்னு அந்த ஆய்வுகள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம சமீப காலமாக காசால பட்டினியாய் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய புகைப்படங்கள் உலக அரங்குல மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல அமெரிக்கால இருக்கக்கூடிய பியூ ரிசர்ச் சென்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஒரு ஆய்வு நடத்துறாங்க, உலக நாடுகள்ல இஸ்ரேலுடைய மதிப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த ஆய்வுல சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நெதர்லாந்துல 78% பேர், ஜப்பான் நாட்டில் 79% பேர், ஸ்பெயின்ல 75% பேர், ஆஸ்திரேலியாவில் 74% பேர், துருக்கியில 93% பேர், ஸ்வீடன்ல 75% பேர் என ஆய்வில் பங்கேற்ற பல நாடுகளைச் சேர்ந்த மிக பெரும்பாலானவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரான கண்ணோட்டத்தில் இருப்பதாக அந்த சர்வதேச அந்த ஆய்வு நமக்கு தெரிவிக்க. போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிராக குற்றங்களில் ஈடுபட்டதாக சர்வதேச நீதிமன்றத்தில் நேதன்யாகு, அதே போல அந்த நாட்டினுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காசாவில் israel இனப்படுகொலையில் ஈடுபட்டு வருவதாக பல சர்வதேச சட்ட வல்லுநர்களும் இனப்படுகொலை குறித்த ஆய்வு செய்யும் அறிஞர்களும் மனித உரிமை குழுக்கள் குற்றம் சாட்டுகிறது israel நாட்டு மீதும் அந்த நாட்டினுடைய பிரதமர் Benjamin Netanyahu மீதும். அதே மாதிரி நேதன்யாகுடைய இந்த செயல்கள், அதாவது காசா மீது உள்ள அந்த போர்ல குழந்தைகளுடைய பட்டினி, இது போன்ற இந்த புகைப்படங்கள் உலக அரங்குல பேசும் பொருளாக மாறிய ஒரு சூழல்ல இப்போ israel மீதே israel உள்ள நாட்டினுடைய மக்களும் அதே போல முன்னாள் பிரதமர்களும் பெஞ்சமின் நேதன்யாவுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு வரக்கூடிய ஒரு செய்தியையும் சில ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலினுடைய நெருக்கமான நாடாக இருந்த சில நாடுகள் அந்த நாட்டினுடைய நெருக்கத்தை சற்று விலகி இருப்பதாகவும் நம்ம கடந்த வாரங்கள்ல சில செய்திகளை பார்த்திருப்போம். வரக்கூடிய செப்டம்பர் மாசத்துல பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு பிரான்ஸ் அறிவித்திருக்கு. இதே நடவடிக்கையை தாமும் மேற்கொள்ள உள்ளதாக பிரிட்டனும் கனடாவும் அறிவித்திருக்குது. அந்த நடவடிக்கையை ஜெர்மனி தொடங்கியுள்ள நிலையில பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போவதாக ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி ஆல்பனேஸும் அவர் கடந்த வாரம் அறிவிச்சார். இஸ்ரேலுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த வாரத்துல ஸ்பெயினும் ஸ்வீடனும் அறிவிப்பு செஞ்சாங்க. பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக israel உள்ளது என்று அந்நாட்டின் மீது நெதர்லாந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்து முத்திரை குத்தி இருக்கிறது. இந்த சூழல்ல தான் சர்வதேச அளவில் அமெரிக்கா மட்டுமே இஸ்ரேலின் முக்கிய ஆதரவாக இப்போது இருக்கு. அமெரிக்கால இருக்கக்கூடியவர்கள்ல பாதிக்கும் குறைவானவர்கள் தான் தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கால இருக்கக்கூடிய கலாப் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம் நடத்திய ஆய்வுல அந்த நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியும், சமீப காலமாக காசால நடந்த இது போன்ற செயல்களில் உலக அரங்குல israel தன்னுடைய மதிப்பை இழந்திருக்கு, நம்பகத்தன்மையை இழந்திருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும், ஸ்பெயின், பிரிட்டன், கனடா போன்ற நாடுகள் மிக விரைவிலேயே நாங்கள் பலஸ்தீனத்தை தனி நாடாக அறிவிப்போம் அப்படின்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு நெருக்கமான நட்பு நாடாக இருந்த நாடுகள் அனைத்துமே இப்போ தூரமாக விலகிச் செல்லக்கூடிய ஒரு சூழலை இஸ்ரேலினுடைய நேதன்யாகுவினுடைய அந்த செயல்பாடுகள் மூலமாக அந்த நாடுகள் விலகி செல்லக்கூடிய ஒரு சூழலை நேதன்யாகுவே ஏற்படுத்தியிருக்கிறாரு. சர்வதேச அளவில் நடத்தப்பட்ட சில ஆய்வுகளும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆய்வுகளாக இருக்கட்டும், இன்னும் சில ஆய்வுகளும் israel அந்த நாட்டினுடைய மதிப்பை மக்களிடத்திலையும் ஜப்பான் போன்ற நாடுகளில் மக்களிடத்திலையும் இழந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஆய்வின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்.